வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போ ஜான்சனா வந்து செவன்டீன் டைம் ஹெவி சாம்பியன் ஆகிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடமாக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். அதுலேயும் பல முறை முயற்சி பண்ணியும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை. இதுக்கு முன்னாடி அவர் இருந்த ஜான்சனை வேற, இப்போ இருக்கிற ஜான்சனா வேற அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாரு. பல பேர் அவருக்கு அடிதாங்கி சுமதாங்கி தோத்துட்டு போகிறவன், சும்மா வரவன், அடிமை அப்படிங்கிற பல பேர் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஜான்சனா பார்த்தீங்கன்னா seventeen time heavyweight champion ஆகணும், அவரோட ரிட்டையர்மெண்ட் டூரை சக்ஸஸ்ஃபுல்லி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ வந்து இருபத்தி ரெண்டு வருடம் ஃபேஸ் டர்ன் பண்ண வச்ச ஜான்சனாவை இப்போ மீண்டும் வில்லன் ஆக்கியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ ஜான்சனாக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் மேட்ச் நடக்கும்போது யார் வெற்றி பெறுவா? சில ரசிகர்கள் சொல்கிறாங்க ஜான்சனா வந்து ஹீல்டன் ஆனதுக்கு காரணமே வந்து கோடி ரோட்ஸோடைய ஃபேஸ் டர்ன் பாதிக்காமல் இருக்கணும் தான். கோடி ரோட்ஸ் எந்த வகையிலையும் வந்து பாதிப்படையக்கூடாது. ஒருவேளை கோடி ரோட்ஸும் ஜான்சனாவும் ரசல்மேனியாவில் சண்டை போடும்போது ஒருவேளை ரெண்டு பேருமே ஃபேஸ் டர்னாக இருந்து அதில் கோடி ரோட்ஸ் டைட்டில் ரீட்டைன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஜான்சனா ஒரு ஃபேஸ் டர்ன் ரெஸ்லர், அப்போ கோடி ரோட்ஸும் எல்லாரும் பூ பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தான் அவரை ஹீல்டன் ஆக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இப்போ திடுக்கிடும் ஒரு செய்திகள் மற்றும் அதை ஊர்திடப்படுத்துகிற மாதிரியான ஒரு சில அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, டபிள்யூ உறுதிப்படுத்தின ஒரு விஷயங்கள், அவர் சாம்பியன் ஆக போறாரு அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ உறுதிப்படுத்தின ஒரு விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கான இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். So welcome to wrestling king Tamil. முதல் முதலாக ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் கைஸ், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் விலை மதிப்பற்றது இந்த மானிட்டேஷனை விட. ஸோ ஃபஸ்ட்டு ஜான் சீனா பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ஒருவேளை அவர் கோடி ரோட்ஸ் கூட மோதி இருந்தாலும் அவர் ஃபேஸ் டர்னாக தான் இருந்திருப்பார். பட் ஆனால் எலிமினேஷன் சேம்பரில் இப்படி ஒரு மூவ்மெண்ட் கிரியேட் பண்ணதுனால தான் ரசிகர்கள் மத்தியில் வாவ் அப்படிங்கிற ஒரு ஆசம் டூட் வந்துருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ உள்ள மேட்ச் கார்டு நல்லா இருக்குது. ரோமன் ரெயின்ஸோட மேட்ச் கார்டு அண்ட் ரோமன் ரெயின்ஸோட மேட்ச் கார்டு இரண்டுமே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டதுனால ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு ரசல்மேனியாவில் என்ன நடக்கும், அப்படி நடக்குமா, இப்படி நடக்குமா, ஒருவேளை என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ ஜான்சனை வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் கூட மோதுறாரு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம் கோடி ரோட்ஸ் வந்து அகைன் டைட்டில் ரீட்டைன் பண்ணிடுவாருன்னு. ஆனால் ஜான்சனா தன்னுடைய இருபத்தி ரெண்டு வருஷ கெரியரை முடிவுக்கு கொண்டு வந்து இப்போ அவர் வில்லனா மாதிரி இருக்கார். நான் இந்த வீடியோடைய இன்ட்ரோலே ஒன்று சொல்லியிருப்பேன், கோடி ரோட்ஸை வெற்றி பெற வைக்கிறதுக்காக தான் இவர் வந்து இப்போ ஒரு ஹீல்டன் கேரக்ட் பண்ணியிருக்காருன்னா ராக்குடைய துணை எதுக்கு, அப்போ ராக் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ராக்கு வந்து கோடி ரோட்ஸ்கிட்ட கேட்டார், உன் சோலை தந்துரு, உனக்காக நான் என்ன வேணா பண்ணிக்கிறேன்னு. ஆனால் கோடி ரோட்ஸ் இல்லை, ஃபக் your mind self அப்படின்னு சொல்லிட்டு ராக்கை பார்த்தே கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டாரு. அந்த கோபம் இருக்கத்தானே செய்யும், வெறுப்பு இருக்கத்தானே செய்யும். இப்போ அந்த ஆஃபரை ஜான்சனை ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்ட ஜான்சனாக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து சோலை கொடுத்ததுனால அவருக்கான நிறைவேற்றம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். கோடி ரோட்ஸில் நிறைவேற்றணும்னு ஒரு மிகப்பெரிய கம்பெனியோடைய ரெஸ்லர் ஆகணும் அப்படிங்கிறத நான் ஆக்குறேன்னு ராக்கு சொன்னார். ஆனால் ஜான்சனா அதை ஆயிட்டார். அவர் ஆகாத ஒரே ஒரு விஷயம் seventeen time heavyweight champion. அதை ஆக்கிறதுக்காக ராக் தன்னுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகலாம். எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜான்சனாவை வெற்றி பெற வைக்கிறதுக்காக அவரே ரெஃப்ரி ஆகலாம், ரெஃப்ரி அடிச்சு போடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஓகே, இப்போ ஜான்ஸ்னா வந்து நீ ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொன்னல, செவன்டீன் டைம் ஹெவி சாம்பியன் ஆகிறத டபிள்யூ வந்து ஒரு சில அறிகுறிகள் கொடுத்து நம்மளை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்கிறேன்னா, கோடி ரோட்ஸை ஆஃப்டர் WrestleMania எந்த ஒரு எபிசோடுலையும் அட்வர்டைஸ் பண்ணலை. போன வருஷம் Roman Reigns பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாக்கு அப்புறமா எந்த விதமான ஸ்மாக்டவுன் எபிசோடுலையும் ரா ஸ்மாக்டவுன் மற்றும் பேப்பரிலையும் ரோமன் ரெயின்ஸோட பேர் அட்வர்டைஸ் செய்யப்படலை. சம்மர் ஸ்லாமில் தான் வந்தார். அப்போவே தெரிஞ்சிருச்சு ரோமன் வந்து தோ தோத்துட்டு ஒரு சில எபிசோடு வரமாட்டார், அந்த தோல்வியை மறைக்கிறதுக்காக பல நாட்கள் வராமல் இருப்பாருன்னு. ஸோ அதே மாதிரி கோடி ரோட்ஸை பல எபிசோடில் அட்வர்டைஸ் பண்ணலை. இதில் என்னப்பா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஜான்சினாவை டபிள்யூடபிள்யூஇ வந்து ரசல்மெனியாக்க இருபது நாளுக்கு அப்புறமா நடக்க போகிற பேக்லாஷு, அதுக்கப்புறமா SmackDown, Monday Night Raw, even Money in the Bank, Summer Slam சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜான்சனா ஒருவேளை தோத்து போயிட்டார்னா அந்த தோல்வி ஈடுகட்டதுக்காக அடுத்தடுத்த வாரங்களை வருவாரா? அது கேள்விக்குறி தான், வரமாட்டார், கரெக்டு தானே? ஆனால் ஜான்சனாவை, அதாவது கோடி ரோட்ஸ் அட்வர்டைஸ் பண்ணாமல் தொடர்ந்து ஜான்சனாவை அட்வர்டைஸ் பண்ணுறதை பார்க்கும்போது ஜான்சனா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எண்ணம் பல பேர்கிட்ட வரதான் செய்யும். அதை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நம்ம குறிப்பாக பார்க்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸோடைய மைனர் இன்ஜுரிஸ். கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தொடர்ந்து சண்டை போட்டுட்டு இருந்தாலும் அவர் கெவின் ஓவன்ஸ் கூட ஓடின சண்டை, இப்போ ட்ரா டிராவிஸ் ஸ்காட் அடித்த சண்டை, இந்த மாதிரி பல விதத்தில் உடல் ரீதியாக காயம் ஏற்பட்டிருக்காரு. தான் கிட்ட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் இருக்குது, எப்படிப்பட்டுனாலும் இந்த சாம்பியன்ஷிப்பை வெக்கேட் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல சாம்பியனாக இருந்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நாள்னாலும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லெவலில் தான் கோடி ரோட்ஸ் இருக்கார். அவர் சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக இன்ஜுரியோடைய லெவல் மோசமாக தான் ஆகும். கோடி ரோட்ஸே தன்னுடைய சமீபத்தில் சொன்ன விஷயம் என்னென்னா, தான் வந்து இன்னும் ஒரு சில வருடங்களில் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவேன், தான் வந்து முழு முழுசாக ரெசலராக இருக்க போகிறதில்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வேணால் நான் வந்து ஃபுல் டைம் ரெசலராக இருப்பேன், அதுக்கப்புறமா ரெசலிங்கை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன், உடல் ரீதியாக நான் ரொம்பவே பலவீனமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். செத் ரோலின்ஸ் கூட ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து நான் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது இன்னும் அஞ்சு வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன்னு.
இப்படி உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பாதிப்பில் இருக்கிற கோடி ரோட்ஸ் தொடர்ந்து சாம்பியனாக இருக்கிறது அப்படிங்கிறதும் சாத்தியமில்லாத விஷயம். ஸோ அதனால் கூட பார்த்தீங்கன்னா John Cena seventeen time champion ஆகலாம். மூணாவது ஒரு முக்கியமான விஷயம், இது ஜான்சனாவுடைய ஃபைனல் கெரியர். ஜான்சனா ஒருவேளை இந்த மேட்ச்சில் seventeen time heavyweight champion ஆகாவிட்டால் அடுத்தது அவருக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்புகள் கிடைக்காது. அண்ட் ஜான்சனாவுடைய இந்த இயர் வந்து நாசமாக போயிடும். ஜான்சனாவுடைய இந்த இயர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் சாம்பியனாக இருந்து இதுக்கு முன்னாடி இரண்டாயிரம் காலகட்டத்தில், இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில், இரண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் ஃபேன்ஸ் கிட்ட அவர் எப்படி ஒரு சாம்பியனாக இருந்து ஓப்பன் சேலஞ்சு பண்ணி ஃபுல் டைமாக இருந்து ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்தினாரோ அதே மாதிரி வெறுக்கத்தகுந்த ஒரு வில்லனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஜான்சனுடைய பிளான். இதில் அவர் தோற்று போயிட்டாருன்னா இப்போ கோடி ரோட்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, இன்னும் ஆறு வருஷம் ஏழு வருஷம் நான் சண்டை போடுவேன்னா அகெயின் கோடி ரோட்ஸ் சாம்பியன் ஆகலாம். ஏன் ஜான்சனை வின் பண்ணதுக்கப்புறமா சம்மர் ஸ்லாம்லையோ அல்லது இந்த இயருடைய எண்டிங்லேயோ மீண்டும் ஜான்சனா கூட மோதி கோடி ரோட்ஸ் அகெயின் சாம்பியனாக கூட ஆகலாம். ஆனால் இந்த சான்ஸ் ஜான்சனாக்கு கிடைக்காது. அண்ட் ஜான்சனா சாம்பியன் ஆகணும் ஆஃப்டர் WrestleMania பிளானிங்கை டபிள்யூடபிள்யூட ஃபேன்ஸ் வந்து நிறைய நினச்சிருக்காங்க. Randy Orton கூட மேட்ச் நடக்கணும் அண்ட் ஏஜே ஸ்டைல் கூட நடக்கணும். இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீம் மேட்சஸ் இருக்குது, Roman Reigns கூட நடக்கணும், ஜே ஊசோ கூட நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாகன்னு சொல்லிட்டு ஒரு சில ட்ரீம் மேட்சஸ் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்போ அவர் தோப்பாரா? வாய்ப்பில்லைல்ல. இந்த மாதிரி காரணங்கள், இந்த மாதிரி தடுக்க முடியாத ஒரு சில காரணங்கள்னால ரசல்மேனியாவில் ஜான்சனா வந்து செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவார். அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் ட்ரிபிள் ஹெச் அப்படிங்கிற ஒருத்த மனுஷன் மனசு நினச்சாதான் செவன்டீன் டைம் சாம்பியனாக ஜான்சன் ஆக முடியும். சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயா ராக்கு என் சோலா வச்சுக்க ஜான்சனாவை கலத்தி விட்டுட்டு நான் வில்லனாக மாறிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட மனுஷன் ராக்கு ராக்கு நினச்சதை நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் ஆல்ரெடி கோடி ரோட்ஸை தடவி தடவியில் பார்த்துருக்காரு. சொல்ல முடியாது, என்ன வேணாலும் பண்ணலாம். சரி, இப்போ John Cena seventeen time heavy champion ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. மேபி ட்ரிபிள் ஹெச் ட்விஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் ஹீல்டன் ஆக்கினா எப்படி இருக்கும்? மற்றும் ஜான்சனா செவன்டீன் டைம் அவன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத லைக் மூலியமாக தெரிவிங்க. எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க நானும் பார்க்குறேன். அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா டாட்டா.